ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் பப்ஸை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக எவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மாவு எதுவும் புளிக்க வைக்காமல் தேய்க்காமல் பெரட்டாமல் எவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். எக் பப்ஸ் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் சமோசா சீட்டு வச்சு எக் பப்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பப்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஏழு முட்டையை வேக வச்சு தோல் நீக்கிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு முட்டையும் இந்த பாருங்க, ஒரு முட்டையை ரெண்டாக கட் பண்ணி மாற்றி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அடுப்பில் இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு நீல வாக்கில் பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவிட்டு எடுத்துருக்கு உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூடவே மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். கிண்டி கொடுத்து வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வரைக்கும் நம்ம உப்பு சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உங்ககிட்ட மல்லித்தழை தான் சேர்த்து கொடுத்துக்கோங்க, என்கிட்ட இல்லை. நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு, இறக்கிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் அரை கப் நான் மைதா மாவு எடுத்திருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்து கொடுத்துட்டு இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மைதா மாவை கெட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கரைச்சினா நம்ம ஸ்நாக்ஸ் பண்ண ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்து நல்லா ஸ்மூத்தாக கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள் இப்போ பாருங்கள் நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். எதுவும் கெட்டி எதுவும் இல்லாமல் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மைதா பேஸ்ட்டை மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இந்த பப்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நான் சமோசா சீட்டு தான் எடுத்திருக்கேன். சமோசா சீட்டை இந்த மாதிரி ஒரு சீட்டை முதல்ல இது மாதிரி வச்சு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சமோசா சீட்டை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, வந்து இந்த அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி மாற்றி வச்சுருக்கோம்ல முட்டையை மசாலாவோட இந்த மாதிரி அமர்த்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா பேஸ்ட்டை இந்த மாதிரி நாலு சைடும் இந்த மாதிரி தடவி கொடுத்துக்கோங்க. நாலு சைடும் தடவி கொடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும், நல்லா ஒட்டிக்கும். அதனால தான் நாலு சைடும் தடவை சொல்கிறேன். இது மாதிரி தடவி கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா தடவி கொடுத்துட்டு இதற்கு பாருங்கள், ஒரு சைடு தடவி வச்சுருக்கிற சமோசா சீட்டை இந்த மாதிரி மடக்கி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டாக இன்னொரு சமோசா சீட்டை இது மாதிரி மடக்கி கொடுத்துக்கோங்க. மடக்கி கொடுத்துட்டு இதற்கு பாருங்கள், இந்த சைடு இருக்கிற சமோசா சீட்டும் இந்த மாதிரி நாலு சைடு இருக்கிற சமோசா சீட்டை இந்த மாதிரி மடக்கி கொடுத்துக்கோங்க. மடக்கி கொடுத்துட்டு மசாலாவை இது மாதிரி அழுத்தி கொடுத்துக்கோங்க. அழுத்தி இருக்கிற பப்ஸ் எல்லாம் இது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கேப்பு தெரியாமல் இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற பப்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பப்ஸை மாற்றி வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு இரும்பு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல எக் பப்ஸை இந்த மாதிரி திருப்பிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்கும் போது எண்ணெய் இந்த அளவுக்கு தான் சூடாக இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பொரிக்கும் போது இந்த மாதிரி பிளாட்டான பாத்திரம் எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு சேர்த்து வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஒரு சைடு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், சேர்த்து ஒரு சைடு நல்லா பப்ஸ் வெந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி சேர்த்துட்டு இன்னொரு சைடும் நல்லா வேக விடுங்க. எண்ணெய் எதுவும் குடிக்காது, வேக விடுங்க. திருப்பி சேர்த்துட்டு இன்னொரு சைடும் ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு சைடும் நல்லா திருப்பி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள். இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துட்டு இருக்கிற பப்ஸ் எல்லாம் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட எக் பப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக இப்போ லீவ் முடிஞ்சு வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கண் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.